வணக்கம், S M Poigai Silks வந்து உங்கள் மணி பேசுறேன். நாம நம்ம ராம்நாட்டில் நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா அரண்மனை கோரையில் அக்ரஹார ரோட்ல இருக்கு. ஆடியில அப்படி என்ன ஆஃபர் போட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடியில நம்ம என்ன ஆஃபர் போட்டுருக்கோம் வாங்க போய் பார்ப்போம். இந்த பட்டு சேரீ ஒரு சேரீ எடுத்தா ஒரு சேரீ ஃப்ரீங்க. அது என்னன்னா இந்த சேரீனுடைய ரேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் உள்ள சேரீ ஒரு சேரீ பர்ச்சேஸ் பண்ணா ஒரு சேரீ ஃப்ரீங்க. அப்போனா ஒரு சேரீனுடைய காஸ்ட் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான் வரும். நாங்கள் டைரக்ட் வீவர்ஸுங்கிறதுனால நாங்கள் கொடுக்குறோங்க. வாங்க அடுத்தது என்ன ஆஃபர் போட்டுருங்க வரிசை பார்ப்போம். ஃபுல் ஜரிகை ஒர்க் வச்சு சாரீங்க. இந்த சேரீனுடைய காஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுவாங்க. இந்த சேரீ ஒரு சேரீ பர்ச்சேஸ் பண்ணா இன்னொரு சேரீ ஃப்ரீங்க. இதுவும் அதிரடி ஆஃபருங்க. ராம்நாட்டில் எங்கேயுமே எதிர்பாராத விதத்தில் நாங்கள் ஆஃபர் போட்டிருக்கோம். வாங்க, அதே மாதிரி இந்த சேரீ இது முகூர்த்தத்துக்குரிய சாரி தான். இந்த சேரீ ஒரு சேரீ எடுத்தாலும் இன்னொரு சேரீ ஃப்ரீங்க. இந்த அளவுக்கு கிராண்ட் லுக்கு கொடுக்கக்கூடிய சாரி நம்ம ஷாப்ல மட்டும் தாங்க இருக்கு. நீங்க வாங்க, வந்து ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. கட் ஒர்க் போட்டு கீழே ஸ்டோன் அழகா ஒயிட் ஸ்டோன் வச்சு அதுல டிசைனுக்கு ரெட் ரெட் ஸ்டோன் வச்சு நீட்டா ஒர்க் பண்ணிருக்குங்க. இந்த சேரீ எடுத்தாலும் ஒரு சேரீ எடுத்தால் ஒரு சேரீ இலவசங்க. பை ஒன் கெட் ஒன்னுங்க. இந்த ஒரு சேரீ எடுத்தா ஒரு சேரீ. அப்படி என்ன கொடுத்துட முடியுமா? நீங்க கொடுக்க முடியுமா? நாங்க கொடுப்போம். எங்க ஷாப்ல மட்டும் இருக்கு. நீங்க வாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆர்டர் பேஸ்ல கொடுக்கணும்னா கீழே எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க ஆர்டர் பேஸ் பண்ண டோர் டெலிவரி பண்ணிடுவோம். அதே மாதிரி எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பட்டன் மறக்காம கிளிக் பண்ணிருங்க. ரொம்ப நன்றி.